ஓம் நம சிவாய. பெரிய புராணம் எனும் அற்புத சரிதத்துக்குள் நாம் நுழைய இருக்கின்றோம். அதற்கு முன்பாக சேக்கிழார் பெருமான் பற்றி நாம் கொஞ்சமாவது தெரிந்து கொள்ள வேண்டாமா? கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றித்தான், சேக்கிழார் பற்றித்தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். நற்பண்புகள் மிக்க சான்றோர் வாழும் நாடு தொண்டை நாடு. தொண்டை மண்டலம் என்றும் அழைக்கப்படும் அது 24 கோட்டங்களை கொண்டது. அதில் புலியூர் கோட்டத்தில் குன்றை வளநாட்டில் பெருமை மிக்கது குன்றத்தூர். அந்த பகுதியில் சைவ மரபில் வேளாண் குடிமக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுள் சிறப்புமிக்க சேக்கிழார் மரபில் அந்த குடியின் தவப்பயனாக அருண்மொழி தேவரும் அவரது தம்பி பாலராவாயனும் தோன்றினார்கள். அருண்மொழி தேவர் குடிப்பெயரால் சேக்கிழார் என்று அழைக்கப்பட்டார். அந்த காலத்தில் சோழவள நாட்டை ஆண்டு வந்த அனபாயன் சேக்கிழாரின் நற்பண்புகளையும் கல்வி சிறப்பையும் கேள்விப்பட்டு அவரை தன் முதலமைச்சராக ஆக்கி கொண்டார். சேக்கிழார் அந்த பதவியை ஏற்று அரசாங்கத்தை திறம்பட நடத்தி அறநெறி வழுவாது நாட்டை பாதுகாத்தார். மன்னன் அவர் திறமையை மெச்சி அவருக்கு உத்தம சோழ பல்லவன் என்று பட்டமளித்தார். அவர் சோழ நாட்டில் இருக்கின்ற திருநாகேஸ்வரத்தில் இருக்கின்ற இறைவனை அன்புடன் வழிபட்டு வந்தார். அங்கு பல திருப்பணிகளை செய்தார். மேலும் தமது குன்றத்தூரிலும் தமது மனையில் சிவாலயம் கட்டி திருநாகேஸ்வரம் என்று பெயர் சூட்டி நாள்தோறும் நடக்க வேண்டிய பூஜைகளுக்கு ஏற்பாடுகளை செய்து வந்தார். அந்த நாட்களில் சமணம் தமிழ்நாட்டில் பரவ ஆரம்பித்தது. மக்கள் மனம் தடுமாறியது. மக்கள் சீவக சிந்தாமணி என்னும் சமண நூலை படித்து மகிழ்ந்தார்கள். இனிய உளவாக இன்னாததை விரும்புவது போலவும் இம்மைக்கும் மறுமைக்கும் உதவாததை அரசரும் படிக்க ஆரம்பித்தார். அதனை அறிந்த அமைச்சர் வருந்தி அரசரை திருத்தி உண்மை நெறியில் நிற்கச் செய்வது தம் கடமை என்று எண்ணினார். அரசரிடம் சைவ நெறியில் இருப்பவர் ஒன்றுக்கும் உதவாத பொய்க்கதையை படிப்பது ஏற்புடையது அல்ல என்று எடுத்துரைத்தார். அரசர் உண்மையான கதை யாது என்று கேட்டார். சேக்கிழார், அரசபெருமானே, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் உள்ள இறைவனை தில்லைவாழ் அந்தணர் என்று அடியெடுத்து தந்திட சிவனடியார்களை போற்றி திருத்தொண்டர் தொகை திருப்பதிகம் பாடியிருக்கின்றார். அந்த திருத்தொண்டர்களின் வரலாற்றினை திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையார் எடுத்துச் சொல்ல நம்பியாண்டார் நம்பி தொண்டர்களின் கதையை சற்று விரிவாக திருத்தொண்டர் திருவந்தாதி எனும் நூலை பாடி அருளியிருக்கின்றார். அந்த திருவந்தாதியை திருமுறை கண்ட ராஜராஜ சோழரும் சிவாலய தேவர் போன்ற பெரியவர்களும் பாராட்டியிருக்கின்றார்கள் என்று பணித்துரைத்தார். அரசர் மகிழ்ந்து சேக்கிழாரை அந்த திரு அந்தாதியை படித்து பொருள் சொல்லும்படி வேண்டினார். சேக்கிழார் அந்த திருவந்தாதியை படித்து அடியார்களின் வரலாற்றினை கதையாக எடுத்துச் சொன்னார். அரசன் அதை கேட்டு மனமகிழ்ந்து மற்றவர்களும் பயனடைய வேண்டுமென கருதி சேக்கிழாரிடம் சிவனடியார்களின் வரலாற்றை விரிவாக தமிழ் பெருங்காப்பியமாக பாடிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மன்னரின் வேண்டுகோளை ஏற்ற அருள்மொழி தேவர் தில்லையம்பதியை அடைந்தார். அங்கு சிவகங்கையில் நீராடி திருக்கோயிலுக்குள் சென்று சிற்றம்பலத்தில் இருக்கின்ற அம்பலவாணரை கண்ணீர் பெருகிட வணங்கி நம்பியாரூருக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கும் அருள் செய்தது போல தனக்கும் திருத்தொண்டர்களின் வரலாற்றினை விரிவாக பாட அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்போது கூத்தபிரான் அருளால் வானில் அசரீரி வாக்கு கேட்டது. உலகெல்லாம் என யாவரும் கேட்கும்படி ஒலித்தது. தில்லைவாழ் அந்தணர்கள் மகிழ்ந்து இறைவன் அணிந்திருந்த மாலையை எடுத்து வந்து சேக்கிழாருக்கு சாத்தி திருநீறும் அளித்தார். அருள்மொழித்தேவர் திரு ஐந்தெழுத்தினை ஓதி சிவசின்னங்களை அணிந்து திருக்கோயிலின் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து சமயக்குறவர்களை வணங்கி இறைவன் உலகலாம் என அடியெடுத்து கொடுத்ததை கடவுள் வாழ்த்தாக அமைத்து 4286 பாடல்களில் நாயன்மார்களின் வரலாற்றினை பாடி முடித்து அதற்கு திருத்தொண்டர் புராணம் என்று பெயரிட்டார். காப்பியம் இனிதே முடிந்ததை கேள்வியுற்ற வேந்தன் தில்லையம்பதியை வந்தடைந்தார். அருண்மொழித்தேவரும் தில்லைவாழ் அந்தணர்களும் பெரியவர்களும் மன்னரை எதிர்கொண்டு வரவேற்றார்கள். அரசன் அருண்மொழி தேவரின் சிவவேட பொலிவினையும் முகத்தில் காணும் அருள் ஒளியையும் கண்டு அவர் காலில் விழுந்து வணங்கினார். வேந்தன் அனைவரோடும் திருக்கோயிலை அடைந்து இறைவனை வணங்குகின்றார். அந்த சமயம், அரசே, நாம் உலகெல்லாம் என அடியெடுத்து கொடுக்க சேக்கிழார் நாம் அடியார்களின் பெருமைகளை விரிவாக பாடி ஒரு நூல் இயற்றி இருக்கின்றார். அதனை கேட்டு நீ இன்புறுக என்ற அசரீரி வாக்கும் இறைவனின் சிலம்பொலியும் ஒலிக்க யாவரும் கேட்டு மகிழ்ந்தார்கள். மன்னர் திருத்தொண்டர் புராணத்தை கேட்டு மகிழ்வதற்கும் அரங்கேற்றம் செய்வதற்கும் வந்தருளுமாறு புலவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அறிவிப்பு கொடுத்தார். தில்லைவாழ் அந்தணர்களுக்கும் ஓலைகளை அனுப்பினார். நகரமும் கோயிலும் நன்கு அலங்கரிக்கப்பட்டது.
மறை பயின்றோரும் ஆகமங்களை கற்றவர்களும் செந்தமிழ் புலவர்களும் திருநீறு அணிந்த அடியவர்களும் மடாதிபதிகளும் வந்து சேர்ந்தார்கள். வந்தவர்கள் வசதியாக தங்குவதற்கும் அமுது செய்வதற்கும் அரசர் நன்முறையில் ஏற்பாடுகளை செய்தார். திருக்கோயிலில் சிறப்பான பூஜைகள் செய்வதற்கும் தகுந்த ஏற்பாடுகளை செய்தார். அரசர் வேண்டுகோளின்படியும் நடராஜ பெருமானின் அருளாணைப்படியும் சேக்கிழாரால் சித்திரை திருவாதிரை திருநாளில் புராண விரிவுரை தொடங்கப்பட்டு அடுத்த ஆண்டு சித்திரை திருவாதிரை திருநாளில் முடிக்கப்பட்டது. புராணத்தை கேட்டவர் அனைவரும் தாங்கள் பிறந்ததன் பயனை அடைந்ததாக மகிழ்ந்து போனார்கள். தில்லைவாழ் அந்தணர்கள் திருத்தொண்டர் புராணத்தை சிவமூர்த்தமாகவே எண்ணி அர்ச்சனை செய்து மகிழ்ந்தார்கள். அரசர் திருத்தொண்டர் புராணத்தை பட்டினால் சுற்றி யானை மீது வைத்து அதன் அருகே சேக்கிழார் பெருமானை அமரச் செய்து தான் பின்னால் அமர்ந்து தன் இரு கைகளாலும் வெண்சாமரம் வீசினார். யானை திருவீதிகளில் வலம் வந்தது. அடியார்கள் பின்னால் அரஹர என்று கோஷமிட்டுக் கொண்டே சென்றார்கள். திருவுளத்தில்லையை சுற்றி வந்த பின் திருக்கோயிலின் முன் நின்று சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தை பொன்னம்பலத்தில் ஆட வல்லான் முன் வைத்தார். அரசர் இந்த செயல் தம் முன்னோர் செய்த தவப்பயன் என்று கருதினார். மன்னர் சேக்கிழாருக்கு தொண்டர் சீர் பரவுவார், தொண்டர் சீர் பரவுவார் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். அனைவரும் வாழ்க வாழ்க என ஒலி எழுப்பினார்கள். அனபாயன் திருத்தொண்டர் புராணத்தை செப்பேட்டில் எழுதி முன்னுள்ள 11 திருமுறைகளுடன் சேர்த்து சிறப்பு செய்து 12ஆம் திருமுறையாக ஆக்கினார். சேக்கிழார் தில்லையிலேயே தங்கி திருத்தொண்டு செய்ய விரும்பினார். அதனால் அரசர் குன்றத்தூரில் திருநாகேஸ்வர பெருமானை வணங்கி வரும் அவருடைய தம்பி பாலராவயரை வரவழைத்து அமைச்சராக செய்து தொண்டைமான் என்ற பட்டத்தையும் அளித்தார். அவரும் அமைச்சராக மக்களுக்கு தொண்டு புரிந்து வர ஆரம்பித்தார். சேக்கிழார் தில்லையில் தங்கி சிவனடியாரின் பெருமைகளை இடைவிடாது நினைத்து தவநிலையை மேற்கொண்டு சிற்றம்பலமுடையாரின் திருவடி நிலையை அடைந்தார். நாளை திருவாரூர் பெருமைகளை சொல்வதற்காக மனுநீதி சோழர் பற்றி பெரிய புராணத்தில் விளக்கியிருக்கின்றார் சேக்கிழார். அந்த நிகழ்வுகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். என்று விழுந்து நாளை சந்திப்போமா? ஓம் நமச்சிவாய.